சார் வணக்கம். நான் வந்து எம்ஜி ரவிச்சந்திரன் எம்ஜிஆர் பேசுகிறேன். இது கிருஷி அக்ரோடெக்லேருந்து நம்ம பிசிஎஸ் பவர் வீடர் சம்மந்தமாக இங்கே அறுவடை என்ற எக்ஸிபிஷனில் இப்போ ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிசிஎஸ் ஃபெராரியோடைய வண்டிங்களை டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் ரோட்ரி. இது வந்து விவசாயிங்களுக்கு தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கிறதுக்கு, இடையில களை எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷினு. இது வந்து இப்போ 7 HP petrol engine, high speed low speed இருக்குது. வண்டியோட டிரைவிங் தனியாக இருக்குது. ரோட்டோவேட்டர் வந்து இங்கே இருக்குது. மண்ணெல்லாம் மேலே அடிக்காது. இது வந்து டயரும் போட்டுக்கலாம், இரும்பு வீலும் போட்டுக்கலாம். ஸோ ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இது வந்து விவசாயிங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினு. விலையும் பார்த்தீங்கன்னா கம்பேர்ட் டு அதர் கண்ட்ரியோட இது பார்க்குறப்ப உங்களுக்கு கம்மியாகவே இருக்கும். இதோட யூசேஜ் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இது வந்து BCS Ferrari company, Italy manufacturing. நீங்கள் சைனீஸ் கம்பெனியோட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு 10-15,000 ரூபா விலை வித்தியாசம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிசிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 வகையான பவர் வீடரு, பவர் டில்லர் இருக்குது. அதில் ரொம்ப இப்போ ஃபேமஸாக நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 742ன்ற பவர் டில்லரு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வாக் பிஹைண்ட் டிராக்டர்னு சொல்லுவோம். இது வந்து பெரிய டிராக்டரை கம்ப்ரஸ் பண்ணி ஒரு 170 கிலோவுக்கு சின்ன டிராக்டராக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ஜின் 10 HP diesel engine, direct gear box, 990 RPM பிடிஓவில் இயங்கக்கூடியது. இதுக்கு பெல்ட்டோ செயினோ எதுவுமே வராது. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஃபார்வர்டு கீரு, 3 ரிவர்ஸ் கீர் வரும். அதே போல் rotavator, ridger, ground blaster, reaper binder, அதுக்கப்புறம் ரிட்ஜ் 2 எல்லாமே இதில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு அட்டாச்மெண்ட் வந்து தனித்தனி காஸ்ட்டு. இது வந்து வைப்ரேஷன் இல்லாதது, ரொம்ப 0% வைப்ரேஷனில் ஒர்க் பண்ணும். ஸோ விவசாயிங்களுக்கு இப்போ நம்ம உடுமலையில் வந்து ஒரு 10-15 மிஷின் கொடுத்துருக்கோம். இங்கே விவசாயிங்களாம் ரொம்ப ஹாப்பி. அது இல்லாமல் பொள்ளாச்சியில் வந்து ஒரு 100 மிஷின் கொடுத்துருக்கோம். பொள்ளாச்சி வந்து கிட்டத்தட்ட 10-12 வருஷம் கஸ்டமர்லாம் இருக்காங்க. அங்கே யாரும் மிஷின் தேவைன்னா அவங்க நம்பர் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அவங்கள்ட்ட ஓட்டி பார்த்துட்டு கூட மிஷின் எடுத்துக்கலாம். இந்த பிசிஎஸ் ஃபெராரி ரீப்பர் பைண்டரு, அதுக்கப்புறம் வந்து பவர் டில்லரு, அதுக்கப்புறம் செல்ஃப் ப்ரொப்பல்டு ரீப்பரு, அப்புறம் டிராக்டர் மவுண்டட் ரீப்பரு எல்லாமே நிறைய ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்தியாவில் வந்து நம்ம ஒரு 15-20 வகையான ப்ராடக்டை கொடுத்துட்டு ஓகே. இப்போ இந்தியாவில் வந்துட்டு நாங்கள் ஒரு 20-25 வகையான ப்ராடக்டை நம்ம இங்கே தமிழ்நாட்டில் வந்து திருச்சி ஹெட் ஆஃபீஸாக வச்சு சவுத் பூரா சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அது திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு இந்த 4 மாவட்டத்துக்கும் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கு சார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து லோ குவாலிட்டி மெஷினரியிலேருந்து கொஞ்சம் குவாலிட்டியை சேஞ்ச் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இப்போ ஒரு பாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பிசிஎஸ் உடைய ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. அதே போல் அந்த குவாலிட்டி, இப்போ ஒரு மெஷின் எடுக்கிறவங்களுக்கு இப்போ என்னன்னா செலவை கம்மி பண்ணணும். இப்போ 10 லட்ச ரூபா செலவு ஆகிற இடத்துல நான் எங்களுது ஒரு மெஷினை யூஸ் பண்ணால் ஒரு 50,000 ரூபா தான் அந்த செலவு வரும் வருஷத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து குறைச்சி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் 50,000 இன்னும் கம்மி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நாமக்கல்லில் ஒரு கஸ்டமர் வந்து 2 மெஷின் எடுத்திருக்காங்க. அவர் வாடகைக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதத்தில் 3000 மணி நேரம் ஓட்டியிருக்காரு. ஒரு மணி நேரத்துக்கு வாடகை 1800 ரூபா வாங்குறாரு. இப்போ ரெண்டாவது மிஷின் எடுத்து டிரைவர் ஒரு நாளைக்கு 1000 ரூபான்னு போட்டு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப அருமையாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ கரும்புக்கு, வாழைக்கு, தென்னைக்கு, தோப்புங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான மெஷினுங்க. நீங்கள் ஏதாவது இந்த மெஷின் சம்மந்தமாக பார்க்கணும் அப்படின்னா பிசிஎஸ் அக்ரின்ட்டு வெப்சைட் இருக்குது, இல்லை கிருஷி அக்ரோடெக்குன்னு யூடியூப் இருக்குது, இல்லை பிசிஎஸ் இந்தியான்னு யூடியூப் இருக்குது. இந்த மூணுலேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். இதோடைய பர்ஃபார்மன்ஸு, இது ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு 4-5 கம்பெனி மெஷினை ஓட்டி பாருங்கள். நம்ம மெஷினை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் சஜெக்ஷன் சொல்லலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. அதே போல் பிடிச்சிருந்தா வாங்கலாம். உங்களுக்கு இந்த மெஷின் எங்கே கிடைக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி டு சென்னை பைபாஸில் ஜிவிஎன் ரிவர் சைடு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கிருஷி ஆக்ரோடெக்குன்னு ஷோரூம் இருக்குது. அங்கேயே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா இந்த நம்பரில் வரக்கூடிய டிஸ்பிளேயில் வரக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 9585592794. என்னுடைய பேர் வந்து எம்ஜி ரவிச்சந்திரன். நான் இதில் வந்து ஃபீல்டில் வந்து 2011லேருந்து இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு பிராண்டட் மெஷினரி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது BCS Ferrari company, Falcon garden tools, TAFE machinery, Mahindra track, Mahindra company இது. அதுக்கப்புறம் Kirloskar power tiller, power weeder இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இப்போ ஃபைனலாக ஸ்ராட்சி பவர் டில்லரும் பண்ணுறோம். DI 130 DI power tiller. So இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான மெஷினரி. மெஷினரி சம்மந்தமாக எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம். எனி டைம் இவங்க காண்டாக்ட் பண்ணலாம் சார். Thank you. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் பிளாஸ்டரு. இது தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுத்துக்கலாம். ரெண்டாவது இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப டிராக்டர் உழவு உழுவாத பூமியாக இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரூ டைப்பில் இது வந்து ஸ்க்ரூ ஆகர் இது வந்து ரொம்ப ஈஸியாக மண்ணை பவுடராக எடுத்துரும். இப்போ எந்த உழவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மண் அள்ளி கையில் வச்சுட்டு ஊதுனோம்னா மண் அப்படியே காற்றுல பறக்கும். அந்த அளவுக்கு பவுடராக வந்து நமக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்ஜு டூன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் ரெக்கை இருக்கும். நம்ம தோட்டப்பயிர்கள், காய்கறி பயிர்கள், மிளகா அது மாதிரி வைக்கிறப்ப இந்த 742ஓட அட்டாச் பண்ணுவோம். இது பிடிஓவில் மண் அள்ளி அப்படியே மேடு பாத்தி அமைச்சிடும். அதாவது பெட்டு மேக்கிங் சிஸ்டம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தோட்டப்பயிர்களுக்கு, காய்கறி வைக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு வரப்பிரசாதம் இந்த டூல் அப்படின்னு தான் சொல்லலாம் சார். இது பார்த்தீங்கன்னா சார், இது வந்து ரீப்பரு. இது வந்து 742 பவர் டில்லரோட பிடிஓவில் அட்டாச் பண்ணிக்கும். இப்போ ஒரு சின்ன ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க, மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, அந்த குதிரை அது மாதிரி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது டெய்லி தீவனம் அறுத்து கொடுக்கணுன்னா இந்த ரீப்பரை வச்சு நம்ம பவர் டில்லரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 40-50 மாடு இருக்கட்டும், ஒரு 500 ஆடு இருக்கட்டுங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக எளிமையாக ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ரீப்பர் உதவியாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் மேற்கொண்டு இன்னொரு 20-30 அட்டாச்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு துறைக்கு சார்ந்து இப்போ ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் துறைக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் ஈபிக்கு மரம் கட் பண்ணுறதுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி சில சில இதுக்கு வந்து சில அட்டாச்மெண்ட்டுகள் இருக்குது. நல்லாயிருக்கும் இது மெஷின்னு. இதுலேயே சின்ன ஜேசிபி அட்டாச்மெண்ட்டும் இருக்குது. நம்ம ஒரு 2 அடி அகலத்துக்கு குழி எடுக்கிற மாதிரி, கான் எடுக்கிற மாதிரி, இப்போ இந்த வாழைக்கெல்லாம் கான் எடுப்போம், அந்த மாதிரி இதுக்கு அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ பிசிஎஸ் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா பிசிஎஸ் அக்ரின்னு போட்டிங்கன்னாவே இந்த பிசிஎஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான மெஷினரியும் அனைத்து வகையான அட்டாச்மெண்ட்டும் உங்களுக்கு தெரியும். யாருக்கு பிசிஎஸ் சம்மந்தமாக தேவை இருக்கோ நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம் சார். நம்ம விவசாய பெருமக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் எங்களுடைய பிசிஎஸ் சார்பாகவும் KRISHIAgroTech சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒரு குறை நிறைகள் இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லலாம். ஸோ நல்லா இருந்தால் நல்லா இருந்தது சொல்லுங்கள். இதில் ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணனாலும் அந்த சேஞ்சஸை பற்றி சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்சதை சேஞ்ச் பண்ணி தரோம்.